ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். அக்னி கிரகமான சூரிய பகவான் மற்றொரு நெருப்புக்கோளான செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள விருச்சிக ராசியை கடக்கும் சுமார் ஒரு மாத காலத்தையே நாம் கார்த்திகை மாதம் என்றும் விருச்சிக மாதம் என்றும் அழைக்கின்றோம். Thulam ராசியில் தனது வீரியத்தை தானே குறைத்து கொண்ட சூரிய பகவான் மீண்டும் தனது பூரண வீரியத்தை பெற்று வலம் வரும் மாதமே கார்த்திகை மாதம் எனவும் விருச்சிக மாதம் எனவும் கூறுகின்றோம். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் துவாதசி திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிரீத்தி நாமயோகத்தில் சித்த யோகத்தில் இந்த மகத்தான கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகத்தில் குருவின் வக்கரம் நடக்கின்றது. கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும், கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனுசு ராசியில் செவ்வாய் பகவானும், கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியில் புதன் பகவானும் பெயர்ச்சியாகின்றனர். இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thulam ராசி அன்பர்களே, இம்மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு புதன் பகவான் இணைந்து புதன் சுக்கிர யோகம் உருவாகிறது. எனவே பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். பழைய தொழிலை பைசல் செய்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கூடுதலாக உழைத்தாலும் அதற்குரிய பலன் கிடைக்கும் நேரம் இதுவாகும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு நல்லதல்ல. பத்தில் குரு பதவியில் மாற்றம் என்பது பழமொழி. ஆனால் அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு திரவிய லாபங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு அழைப்புகள் வரலாம்.
மாதத்தின் தொடக்க நாளிலேயே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகிறார். இதனால் தொட்டது துலங்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பூர்வீக சொத்துக்களில் இழுபறி நிலையில் இருந்த பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பத்திர பதிவுகளில் இருந்த தடை அகலும். பல நாட்களாக உங்கள் கருத்துகளுக்கு மாற்று கருத்துரைத்த நண்பர்கள் இப்பொழுது மனம் மாறுவர். கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கிர பகவான். ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயணங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். நல்ல சம்பவங்கள் நடைபெறும் நேரம் இதுவாகும். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சி பலன் தரும். கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். செய்ய நினைத்த காரியத்தை செய்ய நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். தனவரவு திருப்தி தரும். கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் பகவான் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். பனிரெண்டுக்கு அதிபதியான புதன் பகவான் இரண்டில் வரும் இந்த நேரம் செலவிற்கு ஏற்ப வரவு வந்து சேரும். ஆனால் சேமிக்க இயலாது. முந்தைய சேமிப்பில் கொஞ்சம் கரையலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நீண்ட நாட்களுக்கு முன் ஏற்பட்ட நோய் மீண்டும் தலை தூக்கலாம். எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்வது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவி மாற்றம் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். கலைஞர்களுக்கு நட்பு கை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயரும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்திருப்பதால் ராகுவிற்கும் சூரியனுக்கும் உடனடியாக பரிகாரம் செய்வது அளவற்ற நன்மை செய்யும். சூரியனார் கோவில் சென்று அவருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றிவிட்டு வந்தால் போதும், நன்மைகள் நடக்கும். சூரியனார் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஐந்து மண் அகல் விளக்குகளில் சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வந்தால் போதும். தோஷம் கதிரவனை கண்ட பனி போல் விலகி ஓடிச் சென்றுவிடும். இம்மாதம் பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, டிசம்பர் ஏழு, எட்டு, பதினொன்று மற்றும் பனிரெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெளிர்பச்சை. சிறப்பு பரிகாரம்: கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையா?
தடையின்றி வீட்டில் பணம் புழங்க கை கொடுக்கும் வெல்லம் பரிகாரம். எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் தொல்லைகள் விரட்டி விரட்டி வருகிறதா? கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எளிய பரிகாரங்களை செய்து அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரலாம். பெரும்பாலும் கடனில் மூழ்கியிருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள். இது போன்ற தொந்தரவில் சிக்கியுள்ளோர் பச்சரிசி பரிகாரங்களை செய்யலாம். இந்த பச்சரிசி பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள், சதுர்த்தி நாட்கள், இப்படி ஏதாவது ஒரு நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் நல்லது. இதற்கு ஒரு ரூபாய் நாணயம் மொத்தம் பதினொன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் புனுகு என்ற பொருள், ஜாதிக்காய், ஏலக்காய் போன்றவற்றையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது பதினோரு நாணயங்களின் மீதும் இந்த புனுகை சிறிது தடவி விட வேண்டும். மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணி ஒன்றை எடுத்துக்கொண்டு புனுகு தடவிய நாணயம், ஏலக்காய், ஜாதிக்காய் போன்றவற்றையும் அதில் போட்டு அனைத்தையும் முடிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தின் உள்ளே வைத்துவிட வேண்டும். இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடிவிட வேண்டும். குடும்பத்தில் அதிக சம்பளம் பெறும் நபர்கள் தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டால் போதும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இதனை தொடாமல் இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து பாத்திரத்தில் உள்ள ஏலக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். பச்சரிசினை எறும்புகளுக்கு தானம் செய்து விடலாம். இதனால் பண கஷ்டம் நீங்கி பணம் பெருக துவங்கும் என்பது நம்பிக்கை. அதே போல இருபத்தி ஏழு மொச்சை கொட்டைகளுடன் சிறிது வெல்லத்தையும் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். பிறகு ஒரு தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தில் மொச்சக்கொட்டை வெல்லத்தையும் சேர்ந்து கலந்து பசுமாட்டுக்கு தரலாம் அல்லது ஓடும் ஆற்றில் கரைத்து விடலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பதினோரு வாரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்து வரும்போது பண கஷ்டம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும். அதே போல கடன் சிக்கலில் உள்ளவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும். இதேபோல் பனிரெண்டு வாரமும் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் பிரச்சனைக்கு விடிவுகாலம் கிடைக்கும். அதே போல அரச இலையை வைத்தும் பரிகாரம் செய்யலாம். அரச இலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு பூ வைத்து பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் உங்களது கடன் தொகை எவ்வளவு என்பதையும் அந்த கடன் தீர வேண்டும் என்றும் எழுத வேண்டும். பிறகு வெட்டிவேர் ஒரு துண்டு, நெல்மணி ஒரு ஸ்பூன், இரண்டு அருகம்புல் போன்றவைகளை வெற்றிலையில் வைத்து மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்துவிட வேண்டும். இப்போது பிள்ளையாருக்கு தீபாராதனை காண்பித்து கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
இப்படி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரும்போது பலன் கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.